வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருக்கிறது வந்து கொரியன் வித் சுதர்சன் என்று சொல்கிற ஒரு யூடியூப் சேனலுக்கு தான் நீங்கள் இணைந்திருக்கிறீங்க. இந்த யூடியூப் சேனல் முதலாவது வீடியோ தான் இது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கொரியன் மொழியின் அறிமுகத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அதே போல் இன்னும் வரும் வீடியோக்களில் வந்து நீங்கள் வந்து கொரியன் மொழியை தமிழ் மொழியில், சரளமான தமிழ் மொழி, நாங்கள் பேசுகிற தமிழ் மொழியில் கற்றுக்கொள்ளலாம். தமிழ் நேயர்களுக்கும் மாணவர்களுக்கும் கொரியன் மொழியை உங்களுக்கு எளிதாக கற்றுக் கொடுக்கலாம், லேசாக கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த நோக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னதுக்கு என்னை பற்றி ஒரு சிறிய அறிமுகத்தை உங்களுக்கு நான் தரேன். எனது பிறப்பிடம் வந்து இலங்கை. இலங்கையிலிருந்து நான் இப்பொழுது தென்கொரியாவில் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்போதைக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு வருட காலமாக தென்கொரியாவில் வேலை பார்க்குறேன். அது மட்டும் இல்லை, தே கொரியன் மொழியை கற்றுக் கொடுப்பதற்கான வழிகாட்டுதல் மற்றும் கற்றுக் கொடுத்தல் தொடர்பான பட்டப்படிப்பையும் நான் இங்கு செஞ்சுக்கிட்டு வரேன். அதனால் இந்த கொரியன் மொழியை இன்னும் கற்றுக்கொள்வதற்கு ஆர்வமாக இருக்கிற எல்லாருக்கும் நான் கற்ற இந்த மொழியை உங்களுக்கும் சொல்லித்தரலாம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். எனவே இனி வரும் வீடியோக்கள் நீங்கள் தொடர்ந்து இந்த சேனலோட தொடர்பில் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இனி வர வீடியோக்களை வந்து உங்களுக்கு லேசாக பார்க்கலாம். வாங்க அப்போ நாங்கள் வீடியோவுக்கு போவோம். நாங்கள் பார்க்க போகிறது வந்து கொரியன் மொழியின் வரலாறு. கொரியன் மொழியை வந்து நாங்கள் கற்றுக்கொள்வதுக்கு முன்னுக்கு அப்படியே வரலாறை வந்து நாங்கள் தெரிஞ்சிருக்கணும். அதை தெரிஞ்சிருந்தால் தான் எப்படி அந்த மொழி தோன்றுச்சு, எப்படி அது வழக்கத்துக்கு வந்துச்சு, அதை சொல்லி நாங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். என்னை பொறுத்த வரையில் எங்களோட தமிழ் மொழியை எடுத்தால் கூட தமிழ் மொழியை யார் உருவாக்குனது, எத்தனையாம் ஆண்டு உருவாக்குனாங்க, எப்படி உருவாகுனது என்று சொல்லுகிற சரியான தரவுகள் இன்னும் தெரியலை என்னை பொறுத்தவரையில். அப்படி யாரும் தெரிஞ்சவங்க இருந்தால் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் இந்த கொரியன் மொழிக்கு வந்து அதை யார் உருவாக்குனது, எத்தனையாம் ஆண்டு உருவாக்குனாங்க, எப்படி உருவாகுச்சு அப்படின்னு சொல்கிற எல்லா விதமான வரலாறுமே இந்த கொரியன் மொழிக்கு இருக்குது. சரிதானே? அப்போ இந்த கொரியன் மொழி வந்து கிட்டத்தட்ட இப்போது இப்போ இப்போ இப்போதைய தரவுப்படி கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு தொடக்கம் எண்பது மில்லியன் மக்கள் உலகம் முழுக்க இந்த கொரியன் மொழியை பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி தரவுகள் வந்து சொல்லுது. சரிதானே?
மற்றது இந்த கொரியன் மொழியை வந்து நீங்கள் கற்றுக்கொள்வது வந்து மற்ற எல்லா மொழிகளையும் விட லேசு. ஏன்னு சொன்னால் நாற்பது நாற்பதே நாற்பது எழுத்து தாங்க இருக்குது. அந்த நாற்பது எழுத்தையும் வந்து நீங்கள் கற்றுக்கொண்டீங்கன்னு சொன்னால் கொரியன் மொழி இலகு, லேசாக உங்களுக்கு கொரியன் மொழியை கற்றுக்கொள்ளலாம். எனவே இந்த கொரியன் மொழி அறிமுகத்தை பற்றி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், வரலாறுல வந்து என்னன்னு சொன்னால் கொரியன் மொழி வந்து கொரியன் நாட்டில் வந்து இந்த தென்கொரிய தேசத்தில் வந்து அவங்களுக்குன்னு சொந்தமான ஒரு மொழி இருக்கவில்லை. சரிதானே? அப்போ இந்த தென்கொரிய மக்கள் வந்து எந்த மொழியை தங்களது மொழியாக பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சைனீஸ் சைனீஸ் மொழியை தான் இவங்களுடைய மொழியாக பயன்படுத்திருக்கிறாங்க. இவங்களுக்கு சொந்த மொழி ஒன்று இருக்கலை. ஆனாலும் அந்த சைனீஸ் மொழி அந்த சைனீஸ் மொழி கொரியன் மொழியில் ஹன்சா ஹன்சா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஹன்சா வந்து எல்லாராலையுமே எழுதி வாசித்து புரிந்து கொள்ள முடியாது. அப்போ அந்த காலத்தில் வந்து அரசர்கள் மற்றும் வேற உயர்நிலை அதிகாரிகள் இல்லாட்டி செல்வந்தர்கள் அந்த மாதிரி நபர்கள் மட்டும்தான் இந்த ஹன்சா சொல்கிற இந்த கொரியன் மொழியை வந்து கற்றுக்கொண்டிருக்கிறாங்க. மற்ற பாமர சாதாரணமான பாமர மக்கள், ஏழை மக்கள் இல்லாட்டி பொதுமக்கள் இவங்களுக்கு வந்து இந்த சீன மொழி ஹன்சான்னு சொல்கிறதால இந்த சீன மொழியை வந்து கற்றுக்கொள்வது ரொம்பவும் கஷ்டம். அந்த எழுத்துக்களை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இப்போவுமே கூட சரியான கஷ்டம் எழுத வாசிக்கிறதுக்கு, எழுதுறதுக்கெல்லாம் படிக்கிறதுனா ரொம்பவே கஷ்டம். ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு சேஜோங் இந்த கிரேட்டுன்னு சொல்லுவாங்க, சேஜோங் அப்படின்னு சொல்கிற ஒரு அரசர் இந்த தென்கொரிய நாட்டில் உருவாகியிருக்கிறார். அவர் வந்து என்னன்னு சொன்னால், அவர் யோசிச்சாரு, நாங்கள் எவ்வளோ நாளைக்கு இப்படி இன்னொருத்தவங்களுடைய மொழியை நாங்கள் பயன்படுத்துறது, எங்களுடைய நாட்டுக்குன்னு சொந்தமான ஒரு மொழி எங்களுக்கு இருக்கணும். அதே போல் எல்லாருக்கும் சமமான ராஜாமார்களாக இருக்கலாம், உயர்ந்த தொழிலாளிகளாக இருக்கலாம், இல்லாட்டி கீழ் மட்டத்தில் இருக்கிற பாமர மக்களாக இருக்கலாம், பொதுமக்கள் யாராக இருந்தாலும் எல்லாருமே வந்து இந்த மொழியை வந்து கற்றுக்கொள்றதுக்குரிய ஒரு லேசான ஒரு மொழியை நாங்கள் உருவாக்குவோம், எங்களோட நாட்டுக்குன்னு சொந்தமான ஒரு மொழியை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு கொரியன் சொல்கிற இந்த லாங்குவேஜை வந்து உருவாக்குறார். சரிதானே? அவர் என்ன சொல்கிறான்னு சொன்னால், ஒரு புத்திசாலியான மனுஷன் என்ன செய்வான்னு சொன்னால், பகல் முடிய முன்னுக்கு இல்லாட்டி பகல் ஒரு பகல் ஒரு காலையிலேருந்து ஒரு பகல் அந்த கொஞ்ச நேரத்தில் இந்த கொரியன் மொழியை படிச்சிருவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்களும் வந்து இப்போ நான் இதுக்கு பிறகு வர லெசனில் வந்து நாங்கள் பார்ப்போம், நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அப்போ உங்களுக்கே தெரியும் அது எவ்வளோ லேசான மொழின்னு சொல்லி. ஏன்னா நானுமே கூட ஒரு நாளில் அதை கற்றுக்கொண்டேன். என்ன சொன்னால் ஒரு நாளில் கற்றுக்கொண்டேன்னு சொன்னால் முழு மொழியையும் அல்ல, அந்த அரிச்சுவடி அந்த எழுத்துக்கள் இருக்குது தானே, ஒரு நாளில் நீங்கள் அவ்வளோத்தையுமே படிக்கலாம். ஏன்னு சொன்னால் நாற்பது எழுத்துக்கள் தான் மொத்தமாகவே இருக்குது. எங்களோட தமிழ் மொழி எடுத்தீங்கன்னா எத்தனை எழுத்துக்கள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த கொரியன் மொழியில் நாற்பது எழுத்து தான். இந்த முழு நாற்பது எழுத்தையும் நீங்கள் படிச்சீங்கன்னு சொன்னால் முழு கொரியன் எழுத்தையுமே உங்களுக்கு வாசிக்க இயலும். ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணாம் ஆண்டு சேஜங் சொல்கிற அரசர் வந்து இந்த கொரிய மொழியை உருவாக்குனார். எல்லா மக்களுக்கும் பாவிக்கக்கூடிய வகையில் எல்லா மக்களும் உயர்நிலை தாழ்நிலை, உயர்ந்தவர் தாழ்ந்தவர், செல்வந்த அரசர் அப்படியெல்லாம் இல்லை, எல்லாருக்குமே எல்லாருக்குமே பொதுவான ஒரு மொழியை உருவாக்குனார். அதுதான் இந்த கொரியன் மொழி. சரிதானே? அதுதான் இந்த கொரியன் மொழியின் வரலாறு. டோட்டலாக நாற்பது எழுத்துக்கள் நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து இருபத்தொரு வவல்ஸும் பத்தொம்போது கன்சோனன்ஸும் இருக்குது. அப்படி சொன்னால் இருபத்தொரு உயிர் எழுத்துக்களும் பத்தொம்போது மெய் எழுத்துக்களும் இருக்குது. அப்போ இன்றைக்கி நாங்கள் பார்த்தது ஒரு சாராம்சத்தை நாங்கள் எடுத்தோம்னு சொன்னால், கொரியாவில் வந்து சொந்தமான மொழி இருக்கவில்லை. அவங்க வந்து சைன மொழியை தான், அப்படின்னா சைனீஸ் சீன மொழி சீன மொழியை தான் தங்களது மொழியாக பயன்படுத்தினாங்க. அதுக்கு பிறகு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணாம் ஆண்டு சேஜோங் சொல்கிறதான அரசர், அவர் தான் கொரியன் மொழியின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். அப்போ அவர் தான் இந்த கொரியன் மொழியை உருவாக்கினார் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு. அது வந்து கொரியன் மொழி. கொரியன் மொழி இந்த கொரியன் அரிச்சுவடி வந்து கொரியன் மொழியில் ஹங்குள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஹன்குல், ஹங்குக், ஹங்குக்குன்னு சொல்கிறது கொரியன், கில்லுன்னு சொல்கிறது எழுத்து. அது ரெண்டையும் சேர்த்தா ஹங்குள், ஹங்குள் அப்படின்னு சொன்னால் கொரியன் அரிச்சுவடி. கொரியன் ஆல்பபெட்டுக்கு ஹங்குள் அப்படின்னு சொல்லி கொரியன் மொழியில் சொல்லுவாங்க. நாங்கள் இனி வரும் காலப்பகுதியில் அடுத்த லெசனில் இந்த ஹங்குளை பற்றி பார்க்க போகிறோம். சரிதானே? அதே போல் இந்த சீன மொழிக்கு ஹன்சா என்ன சொல்லுவாங்க. ஏற்கனவே ஹன்சாவிலிருந்து ஹங்குளுக்கு இந்த கிங் சேஜோங் தான் மாத்துறார் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு. அதுக்கு பிறகு தென் கொரியாவில் வந்து கொரியன் மொழி வழக்கத்துக்கு வந்துச்சு. சரிதானே? கொரியன் மொழியில் நாற்பது எழுத்துக்கள் இருக்குது, இருபத்தோரு உயிரெழுத்துக்களும் பத்தொம்போது மெய் எழுத்துக்களும் இருக்குது. இன்றைக்கி நாங்கள் பார்த்த பார்த்ததுடைய சாராம்சம் தான் அது.
இரண்டாவது லெசனில் காத்து கொண்டு இருங்க. நீங்கள் உங்களுக்கு அந்த நாற்பது எழுத்துக்களில் முதல் இருபத்தோரு எழுத்துக்களை வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். வவல்ஸ் அப்படி இல்லாட்டி உயிரெழுத்துக்கள், கொரியன் உயிரெழுத்துக்களை பற்றி அடுத்த பாடத்தில் வந்து நாங்கள் பார்ப்போம். எனவே இந்த முதல் பாடம் மூலமாக கொரியன் மொழியின் அறிமுகத்தை பற்றி ஒரு ஐடியாவை நீங்கள் எடுத்திருப்பீங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். வரலாறு என்னன்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் ஏதும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட்டில் நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதுக்குரிய பதிலையும் இனி வார அடுத்த வீடியோவில் உங்களுக்கு எடுத்துக்கிட்டு வரேன். அதே போல் அடுத்த வீடியோவில் ஹன் ஹங்குல் அப்படி இல்லாட்டி கொரியன் அல்ஃபபெட் பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.